வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு காலி பணியிடங்களுக்கு வந்து கால்பர் பண்ணியிருந்தாங்க மூன்று மாதங்களுக்கு முன்னாடி. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான எழுத்து தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வந்து வெளிவந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட் வந்து வந்திருக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக சரியான ப்ரௌசிங் சென்டரில் கொண்டு போய் பதியாமல் விட்டுருப்பீங்க. நாங்களாம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தோம், எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் தெளிவாக அப்ளை பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு எதுவும் ரிஜெக்ட் ஆகலை, அவங்களுக்கு ஹால் டிக்கெட் எல்லாமே வந்துருச்சு. இப்போ இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு உதவியாளர் தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக குறுகிய காலம்தான் இருக்குது. இவ்வளோனா நிறைய பேர் படிக்காமல் இருந்திருப்பீங்க. லிஸ்ட் வந்தால் அப்படி பார்த்துக்குருவோம் படிச்சுக்குருவோம் அப்படின்ட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நாங்கள் வந்து டெய்லி வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் அதை பார்த்தும் படிச்சுக்கலாம். இல்லைங்க சார் எங்களுக்கு அதில் கூட முடியாது, எனக்கு இன்னும் படிக்கணும், பாஸ் பண்ணணும், அந்த வேலையை தான் நம்பியிருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ப பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு இந்த ஒன் வீக்குக்கு நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கீழே நம்பர் கொடுத்துட்றேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன் இப்போ வீடியோ பார்க்குறீங்களா, இந்த நேரத்துலேருந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் எந்தெந்த பாடங்கள் படிக்கணும் அப்படிங்கிற எல்லாமே கொடுத்துருவோம். காலையில் படிச்சுட்டு நீங்கள் நைட்டு வந்து கிளாஸ் லிங்க்கில் வந்து டெஸ்ட் எழுதுகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். நீங்கள் அதில் வந்து அட்டன் பண்ணி எழுதிக்கலாம். உங்களுக்கு இந்த ஒரு வாரம் தான் இருக்குது. அதனால் கோயிலுக்கு போகிறேன், ஊருக்கு போகிறேன், குழந்தைக்கு உடம்பு முடியல, இந்த மாதிரி ரீசன்லாம் சொல்லிக்கிருந்தீங்கன்னா படித்து பாஸ் பண்ண முடியாது. எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சுட்டு இந்த ஒரு வீக்கும் டெய்லி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். பிடிஎஃப் மெட்டீரியல் வச்செல்லாம் நீங்கள் ஒன்றும் பாஸ் பண்ண முடியாது. இந்த முறை வந்து தேர்வு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். முன்ன மாதிரிலாம் எக்ஸாம் இருக்காது. அதனால் நான் பிடிஎஃப் படித்தேன் அதனால் நான் பாஸ் ஆனால் இந்த முறை அப்படியெல்லாம் ஆக முடியாது, சரிங்களா? பார்த்தீங்கன்னா இதோட பேசிக் என்னென்னா தமிழ் தகுதி தேர்வு, அடிப்படை அறிவு, இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து கேட்குறாங்க.
பகுதி ஆ வந்து இருபத்தஞ்சி மதிப்பெண்கள், அதுக்கடுத்து பகுதி ஆவணம் வந்து நாற்பது மதிப்பெண்கள், மொத்தம் அறுபத்தஞ்சு மதிப்பெண்கள், அறுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். பகுதி ஆவணால் பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வு, அடிப்படை கணித திறன் மற்றும் வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு, உணவு மற்றும் பானங்கள் பரிமாறுதல் பற்றிய பொது அறிவு, அலுவலக பராமரிப்பு, அலுவலக பொருட்கள், சாதனங்கள் பராமரிப்பு உட்பட பொது அறிவு அறிந்திருத்தல் வேண்டும். கேள்விகள் தமிழ் மற்றும் ஆங்கில மொழியில் கொடுக்கப்பட்டிருக்கும். தமிழ் மற்றும் ஆங்கில மொழி வேறுபாடு இருப்பின் ஆங்கில மொழியில் கேட்கப்படும் கேள்வி இறுதியானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ரிலேட்டடாக நம்ம கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான், நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா ஓஏ வந்து நூற்றி முப்பத்தி ஏழு போஸ்டிங் வந்துருக்கு. ரெசிடென்ஷியல் அசிஸ்டன்ட் வந்து எண்பத்தி ஏழு போஸ்டிங் இருக்குது. கடந்த முறை முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு போஸ்டிங்கில் ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் பாஸ் பண்ணி சென்னை மற்றும் மதுரை நீதிமன்றங்களில் வேலை செய்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். கிளாஸில் வந்து ஃப்ரீ கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவீங்க. ஒன் வீக்கில் நல்லா உங்களுக்கு நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நம்பர் எழுபத்தி ரெண்டும், அதாவது துப்புரவு பணி, தோட்டப்பணி, வாட்டர்மேன் அந்த இதுக்கும் உள்ள எக்ஸாமும், வீட்டு உதவியாளர் ரூம் பாய் இதுக்குள்ள கொஸ்டின்ஸும் ரெண்டும் ஒரே சேம் தான், ஒரே எக்ஸாம் தான். படித்து பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற நம்பிக்கை உள்ளவங்க கீழே உள்ள நம்பருக்கு உங்களுடைய ஹால் டிக்கெட் ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் சென்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கிளாஸில் வந்து அப்ரூவல் வந்து கொடுப்போம். வெறும் ஹாய் மெசேஜ்லாம் போடக்கூடாது. உங்களுடைய எக்ஸாமோட ஹால் டிக்கெட்டை சென்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் அந்த கிளாஸ் வந்து நடத்துவோம். கன்ஃபார்மாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா?